ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 1 கிலோ பாஸ்மதி அரிசியில் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 8 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். 4 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து இந்த பெரிய சைஸ் பாத்திரம் தான் இருந்தது. அப்படி இல்லைன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருந்தது. அதனால் நான் வந்து இந்த பாத்திரத்துலேயே நான் வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 50 ml அளவுக்காவது தேங்காய் எண்ணெய் சேர்த்துருப்பேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு 50 ml இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். நான் வந்து ரொம்ப வத வதன்னு போட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா அந்த அன்னாசி பூ, அப்புறம் இந்த ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் செவந்து வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து சீக்கிரமே வெந்து வரும். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக குழஞ்சி வந்துடும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். எப்போவும் இதெல்லாம் வந்து நான் அரைச்சி தான் சேர்ப்பேன். ஆனால் அது வந்து லேசாக கசப்பு தட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி முழுசாகவே போட்டு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கேப்பில் வந்து நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் உர ஊற்றின தயிர் இல்லை, அதனால் நான் வந்து பேக்கெட் தயிர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போடுவாங்க. அது வந்து சிக்கன் அதிகமாக இருக்கும், சாப்பாடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கால் மணி நேரம் இதை நல்லா வேக விட்டுறலாம். கால் மணி நேரம் கழித்து இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இடையிடையில கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் ஒரு கால் மணி நேரம் வந்து இது நல்லா வேகட்டும். எனக்கு வந்து இந்த கப்பில் வந்து 4.5 கப் அளவுக்கு அரிசி இருந்தது. அதுக்கு வந்து நான் வந்து 9 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து தம் வைக்க போகிறனால 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் இல்லை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் வந்து நல்லா பொடிச்சு வச்சுருக்கிறது தான். இது சேர்த்து இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இவ்வளோ நேரம் வந்து பெரிய அடுப்பில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே செஞ்சிட்ருந்தேன். சிக்கன் வந்து வேக வைக்கும்போது மட்டும் சிம்மில் வச்சுக்கிட்டேன், பெரிய அடுப்பில் வச்சு. மித்தபடி இது எல்லாமே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் செஞ்சேன். இப்போ வந்து தம் நான் எப்படி வைப்பேன் அப்படின்னா, அரிசி போட்டதுமே வந்து என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா சின்ன அடுப்புக்கு மாற்றிடுவேன். சின்ன அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருவேன். ஒரு சிலர் தோசைக்கல்லில் வச்சு வைப்பாங்க, நான் வந்து அப்படி வைக்க மாட்டேன். சின்ன அடுப்பில் தூக்கி வச்சுட்டு சிம்மில் வச்சுருவேன். வச்சுட்டு இதில் வந்து உப்பு காரம் போதுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா உப்பு காரம் எது பத்தலையோ அதை சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து நான் பார்த்தேன், எனக்கு வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு வற்றலை, கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை நல்லா லெவல் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வந்து வச்சுட்டேன். சின்ன அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் 10 நிமிஷம் கழித்து பார்த்தா வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு சாப்பாடு நல்லாவே வெந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சிங்கன்னா போதும். நல்லா லெவல் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.